第二步，两、啊。

என்றாலும் கூட பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதை போல புட்டிங் செஞ்சு இன்டு கேப்சியூல்ஸ் ஒரு நூற்றாண்டை ஒரு சின்ன சிட்டிகைக்குள் அடக்க முடியும் என்கின்ற அந்த அண்ணாவின் தத்துவத்தை ஏற்று ஒரு பத்து இருபது மணித்துளிகளில் உங்கள் முன்னால் என்னுடைய கருத்துக்களை வைக்க விரும்புகிறேன் இந்திய அரசியலில் திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய அரசியல் என்பது டெல்லி எதை பார்க்கிறது எப்படி பார்க்கிறது யாரை எப்படி நடத்துகிறது என்பதிலே முடிகிறது என்பதிலே தொடங்குகிறது என்பதுகளே நீடிக்கிறது ஒரு காலகட்டத்தில் டெல்லி கிழக்கை பார்த்த காலம் உண்டு ஜின்னா அவர்கள் தனிநாடு கேட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் நாற்பத்தி ஏழு வரை வடக்கு கிழக்கை பார்த்தது ஒரே தேசமாக இருக்க வேண்டும் என்று காந்தி விரும்பினார் ஒருவேளை இந்த நாடு துண்டப்படுமானால் அது என்னுடைய உரம் இறந்த உடலின் மீதுதான் நடக்கும் என்று சொன்னார் ஆனால் அவர் உயிரோடு இருக்கும்போதே நாடு துண்டாடப்பட்டது அப்போது டெல்லி கிழக்கை பார்த்தது கிழக்கு பிரிந்தது அதற்கு பிறகு டெல்லி வடக்கு மேற்கை பார்த்தது காங்கிரஸ் பேரியக்கம் சுதந்திரத்திற்கு பின்னால் ஆட்சி அதிகாரத்தை பெற்ற நேரத்தில் மேற்கிலே இருந்த மேற்கு வங்காளம் தனித்த தத்துவ அடையாளத்தோடு கொள்கை அடையாளத்தோடு டெல்லியை திரும்பி பார்க்க வைத்தது அப்போது டெல்லி வடக்கு மேற்கை பார்த்தது அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று தத்துவ தலைவர் தந்தை பெரியார் அவரால் உருவாக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் இவையெல்லாம் சேர்ந்து சமூக நீதிக்காக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை திருத்த வேண்டிய இக்கட்டுக்கு பண்டித நேரு ஆளானாரே எனக்கு புரியவில்லை ஐ சப்போர்ட் தி எஃபிஷியன்ட் கவர்மெண்ட் வித்தவுட் லூசிங் எனி மெரிட் என்று சொன்னவர் நான் தகுதியை கொடுக்க முடியாது இட ஒதுக்கீடு எனக்கு ஏற்புடையது அல்ல என்று சொன்ன பண்டித நேரு புரிய வைத்து எ கவர்மெண்ட் ஷுட் தி எஃபிஷியன்ட் தி சேம் டைம் தி கவர்மெண்ட் மாஸ்ட் ஆல்சோ பி ஹியுமானிட்டேரியல் ஒரு அரசாங்கம் என்பது திறமையை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது அது மனிதாபிமூலாக அரசாங்கமாக இருக்க வேண்டும் அதற்கு ஒதுக்கீடு தேவை என்று அந்த பண்டித அறிவை புரிய வைத்து சென்னையிலே தெற்கிலே நடந்த போராட்டத்தால் நான் அரசியல் சட்டத்தை திருத்துகிறேன் என்று சொன்னபோது வடக்கு டெல்லி தெற்கை திரும்பி பார்த்தது ஒரு காலத்திலே கிழக்கை பார்த்தது பிறகு மேற்கை பார்த்தது தெற்கை திரும்பி பார்க்க வைத்த இயக்கம் இந்த திராவிட இயக்கம் நான் இன்னும் குறிப்பிட்டு சொல்லுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முதல்

பண்டித நேரு ஒரு கடிதம் எழுதுகிறார் என்ன கடிதம் உங்களுக்கு நான் அறிவேன் உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் தருகிறேன் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற வரை ஏற்றுக்கொள்ளாத வரை நாங்கள் இந்திய மாட்டோம் ஒரு கடிதம் ஒரே ஒரு கடிதம் அந்த கடிதத்திற்கு கடற்கரையில் ஒரு பாராட்டு விழா என்ன பாராட்டு விழா அண்ணா பேசுகிறார் தம்பி பண்டித நேரு எழுதியிருக்கிறார் கடிதம் யார் தெரியுமா பண்டித நேரு அனிசாரா நாடுகளுடைய தலைவர் இக்கோசலாவுடைய தலைவர் மார்ஷல் டிட்டோவுக்கு எழுதிய கரம்

நாங்கள் திராவிட மறைபணத்தை சார்ந்தவர்கள் இப்படி சொல்லிக் கொள்வதால் நான் எதிரிகள் அல்ல ஆனால் இந்த உலகத்திற்கு வழங்குவதற்கு எங்களிடத்திலே தனித்த வேறுபட்ட தனித்துவம் கொண்ட திடமான கொள்கையில் இருக்கிறது இந்த உலகத்திற்கு வழங்குவதற்கு இதை சொன்னபோது நாடாளுமன்றம் திரும்பி பார்த்தது அன்றைக்கு வழங்கும் தான் தேசிய அரசியலில்

அவரை போட்டார்கள் நாடாளுமன்றத்தில் கேட்டார் எங்களை பிரிவினைவாதி என்று சொல்கிறீர்களே அண்ணா பேசினார் எங்களை பிரிவினைவாதி என்று சொல்கிறீர்களே நாங்கள் உரிமை கேட்டால் எங்களை துண்டாடுகிறான் சொல்லுகிறீர்களே நீங்கள் தேசிய ஒருமைப்பாட்டுக்கு ஒரு ஆணை போட்டிருக்கிறீர்களே சி பி ராமசாமி அவர் யார் தெரியுமா சமஸ்தானங்களை இந்தியாவோடு இணைக்க வேண்டும் என்று வல்லபாய் பட்டேலும் நேரும் விரும்பிய போது திருவாங்கூர் சமஸ்தானத்தை இந்தியாவோடு இணைக்க விரும்பாமல்

நிறைவாக எழுதப்பட்ட அரசியல் சேர்க்கை நான் வருகிறேன் குடியரசு இது ஒரு மதச்சார்பற்ற நாடு இது ஒரு ஜனநாயக நாடு நான் கருவையாடு சொல்கிறேன் இந்தியாவில் எத்தனையோ தேசிய இனங்கள் எத்தனையோ மொழிகள் எத்தனையோ பழக்க வழக்கம் எத்தனையோ சாதி எத்தனையோ மதம் இவற்றை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அரசியல் சட்டத்துடைய முகப்புரை நான் பெருமையோடு சொல்கிறேன் இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்துடைய வல்லப்பட்டிருக்கின்ற முகப்புரையை சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த இறையாண்மை அந்த சமதர்மம் அந்த மதச்சார்பின்மை அந்த ஜனநாயகம் இந்த நான்கு கொள்கைகளையும் காப்பாற்றிய ஒரு மாநில கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்பதை என்னால் சொல்ல முடியும் எப்படி அண்ணா பேசினார் முதலமைச்சராக இருந்தார் மறைந்து விட்டார் கலைஞர் முதலமைச்சர் இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எப்போது ஆபத்து

இறையாண்மையை காப்பாற்றி இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் மதச்சார்பின்மைக்கு வாருங்கள் நீ ஆசிரியர் இருக்கிறார் விடுதலை ஆசிரியர் வீரமணி இருக்கிறார் ஒரு காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வாமை இருந்தது என்ன ஒவ்வாமை பிஜேபி கூட்டணி செயத்தக்க அல்ல செய்ய அல்ல கெடும் செயத்தக்க அல்லாம யாரும் கெடுமா செய்ய வேண்டியதை செய்யறனாலும் தப்பா போடும் செய்ய வேண்டியதை எங்கள் குற்றச்சாட்டு வந்தது என்ன குற்றச்சாட்டுக்கு எதிராக கழகம் வாஜ்பாயோடு கூட்டம் வைத்த போது குறைந்தபட்ச செயல் திட்டம் ஒன்று காஷ்மீருக்கு வழங்கப்பட்டிருக்கிற முன்னூத்தி அதிகாரத்தை எடுக்க கூடாது இரண்டு மசூதி இருந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டக்கூடாது மூன்று இஸ்லாமியர்களுக்கு இருக்கிற பொது சட்டம்

முதலாளிகளுக்கு மட்டுமே பஸ் மாறாளிகளுக்கு மட்டுமே மிராசாரர்களுக்கு மட்டுமே மிட்டாக்களுக்கு மட்டுமே பயன்படுத்த வங்கிகளை தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவங்க ஏழைக்கும் கொண்டு வர என்பதற்காக அந்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வரும் போது ஆனால் இங்கிருந்து ஒரு குரல் கலைஞரின் குரல் கூட்டணியிலே இருந்தார் இந்திரா காந்தி அம்மையார் அவர்களே சமதர்மம் ஓங்க வேண்டும் அதுதான் எங்களுடைய கொள்கை எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் அந்த சட்டத்தை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அன்றைக்கு சமதர்மத்தை காப்பாற்றிய இந்த இயக்கம் இந்திய அரசியலில் திமுக அப்ப இறையாண்மை மதச்சார்பின்மை சமதர்மம் ஜனநாயகம் எப்போது ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்தது விசா வந்த போது ஆபத்து வந்தது யார் இந்த முதலமைச்சர் நான் இன்னொரு மேடையில் சொன்னேன் அந்த இருபத்தி ஐந்து வயதில் இருபத்தி மூன்று வயதில் காயங்களோடு திருமணமான ஒரு புதிய மணமகன் இல்லத்தினுடைய சுகத்தை எல்லாம் தோற்க வேண்டிய அந்த வயதில் சிறையை சிலுவை ஏற்றுக்கொண்டாரே அப்படி ஆபத்து வந்த போது அதை தடுத்து நிறுத்தியது மட்டுமல்ல அதற்காக ஆட்சியை இழந்து எதிர்த்து நின்று குரல் கொடுத்து அதற்கு பிறகு அரசியல் சட்டத்தை திருத்தி நீதித்துறைக்கு மரியாதை இல்லை நீதித்துறை கேள்வி கேட்க முடியாத நாடாளுமன்ற அந்த காட்டு திருப்பார் சட்டத்தை தூக்கி எறிந்து மீண்டும் ஒரு ஆட்சியை கொண்டு வந்த பெருமை கலைஞருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்திய அரசு உண்டு நான் இப்போது சொல்கிறேன் we the people of india having solemnly resolved to constitute india into a sovereign secular socialistic democratic இந்த பண்புகளை காப்பாற்றிய ஒரு மாநில கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு யார் இருக்கிறார்கள் அவ்வளவு பெருமைக்கும் ஆனால் நான் இப்போது பார்க்கிறேன் பெரியாரை ஒரே ஒரு முறை பார்த்திருக்கிறேன் அவருடைய தத்துவங்களை படித்துக் கொண்டே இருக்கிறேன் இன்னமும் அண்ணாவின் ஆளுமையை நான் அறிவேன் பெரிய தலைவர்களெல்லாம் பேசி பேச்சை கேட்டிருக்கிறேன் நான் குறைத்து மதிப்பிடவில்லை கலைஞரோடு அருகிலேயே பயணித்தவன் அவருடைய ஆளுமையை நான் அறிவேன் ஆனால் பெரியாரை காட்டிலும் அண்ணாவை காட்டிலும் கலைஞரை காட்டிலும் நான் நேசத்தோடும் பாசத்தோடும் இந்த தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை நான் நேசிக்கிறேன் என்ன காரணம் அண்ணாவை குறைத்து மதிப்பிட்டதாக அர்த்தம் அல்ல பெரியாரை புறந்தள்ளியதாக பொருள் அல்ல கலைஞரை கைவிட்டு விட்டதாக அர்த்தம் அல்ல பெரியார் இருந்த போது ஆபத்து இல்லை

சமூகத்திலே மேட்டுமடியா இருக்கலாம் கீழே இருக்கலாம் பணத்தில நீ பெரியால் சமூகத்திலே பிரித்து வைக்கப்பட்டிருக்கலாம் ஆணும் பெண்ணும் வேட்டுமையாக இருக்கலாம் ஆனால் தீபாவளி குடியரசு வந்து விட்டுவிட்டால் எல்லாத்துக்கும் ஒரே மரியாதை அந்த மரியாதைக்கு குடி தோன்றுகின்ற டீ லிமிடேஷன் மறுவரை செய்வோம் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை தூக்கி எறிவோம் உத்தரப்பிரதேசம் இருந்தால் போதும் மத்திய போதும் நான்கு மாநிலங்களை கொண்டு இந்தியா தலைவதியை நிர்ணயிப்போம் என்று சொல்லுகின்ற ஜனநாயகத்திற்கு எதிரான மறுவரை மறுவரையறை அதை எதிர்த்து நிற்கிற துணிச்சல் அதற்காக ஒரு மாநாடு எல்லாம் சென்னைக்கு அழைத்து இந்திய அரசியலை திரும்பி இருக்கிறார் என்றால் அந்த ஒரே தலைவன் முத்துவேல் கருணாநிதி முடிக்கிறேன் எங்கே இருக்கார் தெரியுமா அண்ணா போராடினார் நாடாளுமன்றத்தில் முழங்கினார் எதிரால் கூட்டம் போட்டார் முதலமைச்சராக மறுக்கவில்லை கலைஞர் பல்வேறு செயல்களை செய்து முடித்தார் ஆனால் இன்றைக்கு அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்கிறது நேர் இல்லை இந்திரா காந்தி இல்லை அண்ணா பேசியது நேருடன் சமனுக்கு இருந்தது கலைஞர் இந்திரா காந்தியுடன் ஆனால் இன்றைக்கு யாரோடு இருக்கிறோம் மோடியோடும் அமித்ஷாவோடு இருக்கிறோம் அப்ப உத்திகளை மாற்ற வேண்டும்வா என்ன உத்தி நீட் மத்திய அரசாங்கம் சட்டம் கொண்டு வருகிறது ஒன்றிய அரசாங்கம் இடபிள்யூஎஸ் ஒன்றிய அரசாங்கம் சட்டம் கொண்டு வருகிறது எக்கனாமிகலி வீக்கர் செக்ஷன் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி சட்டம் கொண்டு வருகிறார்கள் எஸ்ஐஆர் சட்டம் கொண்டு வருகிறார்கள் இந்த சட்டத்தை எல்லாம் நாடாளுமன்றம் ஏற்றுகிறது நன்றாக கவனிங்கள் தி பொலிட்டிக்கல் பில் ஆஃப் தி என்டையர் பீப்புள் ஆஃப் இந்தியா இஸ் பீங் ரிஃப்ளெக்டட் இன் தி பார்லிமெண்ட் அப்படித்தான் பொருள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஓட்டு போட்டு விட்டால் உதகை நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் ஓட்டு போட்டு விட்டால் எனக்கு பதினாலு லட்சம் பேர் இருக்கிறார்கள் பின்னாலே நான் அவர்கள் ஓட்டு போட்டதாக பொருள்

அதை எதிர்கொள்கின்ற ஆற்றல் மிக்க ஒரு இயக்கமாக இந்தியாவில் வேறு எந்த இல்லை இந்த என்ன காரணம் என்றால் எல்லா இயக்கமும் அரசியல் இயக்கம் இந்த தத்துவார்த்தம் அமித்ஷா இந்த போராட்டம் தொடரும் இந்த போராட்டம் தொடரும் ஒரே ஒரு உதாரணம் நாளைக்கு இந்த இயக்கத்தை வெளிநடத்த போகிற தம்பி தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்திற்கு முன்னால் மண்டியிட மாட்டேன் என்று சொன்னாரே நான் எல்லோருக்கும் சொல்கிறேன் இந்தியா முழுக்க சொல்லுவேன் அவரை தோழில தூக்கி சுமக்கிற மகிழ்ச்சிகளுக்கு இருக்கிற என்ன காரணம் அவர் இளைஞரா அவர் மூத்தவரா சிறைக்கு சென்றாரா சிறுவை எழுதினாரா தேவையில்லை சனாதனத்துக்கு மண்டி இல்லாத ஒரே ஒரு தலைவன் எங்கள் இயக்கத்திற்கு போதும் போதும் அதுதான் இந்திய அரசியல் நாங்கள் பெறப்போகிற வெற்றி நன்றி வணக்கம் இந்த தீபாவளி அஸ்வின் இனிப்புகளுடன் உங்கள் விழாவை இன்னும் இனிமையாக்குங்கள் அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை